புதுச்சேரியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததின் காரணமாக 5 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 5ஆம் தேதி அன்று புதுச்சேரி நகரப்பகுதியை ஒட்டியுள்ள உருளையன்பேட்டை மற்றும் சக்தி நகர் பகுதிகளில் 100க்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு காரணமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் 5க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் காரணமாக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மனு அளிக்கப்பட்டது.
கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை பல்வேறு நபர்கள் உருளையன்பேட்டை தொகுதியிலும் நெல்லித்தோப்பு தொகுதியிலும் கொசப்பாளையம், சக்தி நகர், பிள்ளைத்தோட்டம், அந்த பக்கத்தில் கென்னடி நகர், வெண்ணிலா நகர்னு பல்வேறு பகுதிகளில் வாந்தி பேதியால் மருத்துவமனையில் வந்து அட்மிஷன் ஆகியிருக்காங்க. அதை கேள்விப்பட்டு நாங்கள் எங்களது இயக்கம் போய் அதை ஆய்வு செய்ததில் இந்த வாந்தி பேதி ஏற்பட்ட பகுதிகளில் குடிநீர் பிரச்சனையால தான் இது ஏற்பட்டது என்பதை வந்து அந்த மருத்துவர், அரசு மருத்துவர், அவருடைய இயக்குனர் வந்து என்கிட்ட தெளிவுபடுத்தினார். அதன் அடிப்படையில் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளோட பேசினதனுடைய விளைவு அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் ஆரம்பித்தாங்க. ஆனால் எதற்காக இது வந்து மெத்தனமாக பல ஆண்டு காலமாக மெத்தனமாக இருக்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கு, இந்த பொதுப்பணித்துறை இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் இந்த போன்ற பிரச்சனைகள் தண்ணி வந்து உப்பு தன்மையோட அமிலத்தன்மையோட அதிகமாக இருக்குது என்பதை பல நேரங்களில் சுட்டிக்காட்டியிருக்கோம். பல நேரங்களில் மனுக்களாகவும் கடிதங்களாகவும் புகாராகவும் பல நேரங்களில் சொல்லியிருக்கோம். ஆனாலும் அரசு எந்தவித நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவு தான் இப்போ நடந்திருக்கிற இந்த பிரச்சனை. இதுல வந்து மருத்துவமனையில சேர்ந்தவங்கள கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் இது வரைக்கும் இறந்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் சில பேர் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்கிற அடிப்படையில் அவசர சிகிச்சையில அவங்க வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில நாங்க மாவட்ட ஆட்சியரை இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க சொல்ற கோரிக்கையெல்லாம் மாவட்ட ஆட்சியருக்கான கடமை இருக்கு, அவருக்கான கடமை இருக்கு, மக்களுக்கான உரிமை இருக்கு, மக்களுக்கான ரைட் டு லைஃப் என்கிற அடிப்படையில் அது வாழ்வாதார உரிமையா இதை பார்க்கணும். இது வந்து அத்தியாவசியம். இந்த குடிக்கிற தண்ணி என்பது ஒரு அத்தியாவசியம். இந்த அத்தியாவசிய இதுக்கு வந்து நாங்க வரி கட்டுறோம். இந்த வரி கட்டக்கூடிய இந்த தண்ணீருக்கு சரியான நல்ல தண்ணீரை கொடுக்கணும்னு இந்திய தர நிர்ணய ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. ஆனா அதெல்லாம் மீறி WHO உலக சுகாதார நிறுவனமும் அதை தான் வலியுறுத்தி இருக்கு. ஆனா அதெல்லாம் மீறி இந்த அரசு நல்ல தண்ணீரை, குடிக்க தகுதி இல்லாத தண்ணீரை மக்களுக்கு வழங்கியதன் விளைவு இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனையை வந்து உடனடியாக இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டவருக்கு இந்த அரசு சரியான நிவாரணத்தை வழங்கணும், அவங்களுக்கான நீதியை வழங்கணும், நல்ல தண்ணீரை வழங்குவதற்கான உறுதிப்படுத்துறதுக்கு இந்த அரசு உடனடியாக முடிவு எடுக்கணும்.